ஃப்ரெண்ட்ஸ், இந்த எம்ஜி ஹெக்டர் இருக்குது இல்லையா, இது ஒரு 2019 மேக். இது பெயிண்ட் பாருங்க எவ்வளவு க்ளோஸியா இருக்கு அப்படின்னு. இது வர்றப்ப இப்படி இல்லை, நிறைய ஸ்கிராச்சஸ், இதுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த சால்ட் கண்டென்ட் இது எல்லாமே இருந்துச்சுங்க. இதுக்கு பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா எக்ஸாக்டா சொல்லணும்னா Coating தான் பண்ணியிருக்கிறோம். இப்போ பாலிஷ் பண்றோம், Coating பண்றோம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, பாலிஷோட லைஃப் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ரொம்ப கம்மிங்க. இங்க பானட்ல வந்து பாருங்க எந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங் இருக்கு அப்படின்னு. பெயிண்ட் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 9 இயர்ஸ் ஆயிடுச்சு இல்லையா. ஸோ ரொம்ப வந்து சன்லைட்ல இருக்க அல்ட்ரா வயலட் ரேஸ்னால ஃபேட் ஆகுறது, சால்ட் கண்டென்ட்னால ஃபேட் ஆகுறது, சால்ட் வாட்டர்ல இருக்கக்கூடிய சால்ட் கண்டென்ட்ல அப்படின்னு ரொம்ப ஃபேட் ஆகி தான் இருந்துச்சு. இது ஏன் Coating Polish அப்படின்னா ரெண்டுக்கும் இடையில இருக்க டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா, பாலிஷ்னா வேக்ஸ் பண்றோம் இல்லையா, வேர்ல்டுலேயே கார்னோவா வேக்ஸ் தான் ரொம்ப காஸ்ட்லி. அதுக்கப்புறம் ஹனிகோம்ல இருக்கக்கூடிய அந்த வேக்ஸ். ஆனா அதுக்கு அதை கம்பேர் பண்றப்போ கோட்டிங்கோட டியூரேஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, லாங் லாஸ்டிங். இதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா தெர்மோ பிளாஸ்டிக் அதுதாங்க பண்ணியிருக்கோம். Polymer sealant coating, polymethyl methacrylate நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, எக்ஸாக்டா சொல்லணும்னா C5H8O2. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹைட்ரஜன் பாண்ட், கோவலன்ட் பாண்ட்னு சொல்றோம் இல்லையா, டியூயல் பாண்ட், அதுதான் பெயிண்டோட சர்ஃபேஸோட இந்த கோட்டிங்கை வந்து போய் பைண்ட் பண்ணுதாங்க. அதனாலதான் இதுக்கு மேல ஹைட்ரோபோபிக் எஃபெக்ட் வந்து வருது. ஸோ இப்போ நீங்க வந்து வேக்ஸுக்கும் இந்த கோட்டிங்க்கும் இடையில இருக்க டிஃபரெண்ட் என்னன்னா, வேக்ஸால இதை க்ளோசியை வந்து க்ளோசியா ஆக்க முடியும் பெயிண்டை, பட் அதை ப்ரொடெக்ட் பண்ண முடியாது. ஸோ அதை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் கோட்டிங்கே பண்றாங்க. ஆசிட் ரெயின், சன்லைட்ல இருக்க அல்ட்ரா வயலட் ரேஸ், இதுல இருந்து வெஹிக்கிள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் Coating பண்றாங்க.